ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. சோளிங்கர் நரசிம்மர் ஆலய கம்பிவட ஊர்தியில் தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி. நூத்தி எட்டு திவ்ய தலங்களில் ஒன்றான ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஸ்ரீ யோக நரசிம்ம திருக்கோவில் பக்தர்கள் சேவைக்காக கம்பிவட ஊர்தி இயக்கப்பட்டு வருகிறது. இதில் தமிழகம் மட்டுமின்றி பிற மாநிலங்களிலும் இருந்து ஏராளமான பக்தர்கள் நாள்தோறும் கம்பிவட ஊர்தி சேவையை பயன்படுத்தி ஸ்ரீ யோக லட்சுமி நரசிம்மர் மற்றும் அமிர்தவல்லி தாயாரை தரிசித்து செல்கின்றனர். இந்நிலையில் பக்தர்கள் கம்பிவட ஊர்தியில் செல்லும்போது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அல்லது வேறு காரணங்களினால் நடுவழியில் கம்பிவட ஊர்தி நின்றாலோ அல்லது திடீரென பழுது ஏற்பட்டு நின்றாலோ பக்தர்களை எப்படி மீட்பது என அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் ஒத்திகை நிகழ்ச்சி நடத்தினர். தொடர்ந்து கம்பிவட ஊர்தி நடுவழியில் பழுதாகி கம்பிவட ஊர்தியில் சிக்கி தவிக்கும் பக்தர்களை மீட்கும் காட்சியை தேசிய பேரிடர் மீட்பு படை குழுவினர் தத்ரூபமாக ஒத்திகை செய்து காட்டினர்.
और आगे पीछे लो ना यार, उसको पूरा आगे कर दिया है।
ஃபோர்த் பெட்டாலியன் என்டிஆர்எஃப் அரக்கோணத்துலேருந்து வந்திருக்கோம். இப்போ நம்ம இங்கே சோளிங்கரில் இந்த கோயிலில் வந்து ரோப் கார் இடையில வந்து நின்று போ நின்று போனதுக்காக ஒரு பாதுகாப்பு ஒத்திகை பண்ணோம். இடையில வந்து ரெண்டு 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 பேசஞ்சர் அதில் வந்து மாட்டிக்கிட்டாங்க. அதுக்காக வந்து நமக்கு மெசேஜ் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம பாதுகாப்பு வீரர் இருபத்தஞ்சு குழு கொண்ட பாதுகாப்பு படை வீரர்களை வந்து நம்ம இங்கே வந்து ரோப் ஏர்கன் மூலியமாக ஒரு எண்டுலேருந்து இன்னொரு எண்டுக்கு கயிறை பாஸ் பண்ணி அந்த கயிறு கீழே வந்ததுக்கப்புறம் அதை கீழே நாட் போட்டு அந்த கயிறை மேலே அந்த ரோப் கார் இருக்கிற இடத்துல கட்டி திரும்ப நம்ம என்டிஆர்எஃப் ரெஸ்கியூவர் வந்து அந்த கயிறு மூலமாக மேலே போய் அவங்களுக்கு அந்த பேசஞ்சருக்கு விக்டிம்க்கு பாதுகாப்பு உபகரணங்கள், ஹெல்மெட்டு இதெல்லாம் போட்டு அவங்களுக்கு சேஃப்டியாக கீழே இறக்கி கொண்டு வந்தாங்க. அதுதான் இன்றைக்கி இந்த பாதுகாப்பு ஒத்திகை.